எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. மே பதினொன்னு அன்னைக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சித்திரை முழு நிலவு மாநாடு வந்து மகாபலிபுரத்துல நடக்க போகுது. இந்த செய்தி அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல விடுதலை சிறுத்தை கட்சியோடைய தற்போதைய திருப்போரூர் எம்எல்ஏவா இருக்கிற பாலாஜி அப்படின்ற நபர் வந்து இன்னைக்கு ஒரு பதிவை வந்து எழுதியிருக்கிறாரு. என்ன பதிவு அப்படின்னா, மகாபலிபுரம் மாநாட்டை தடுக்கணும், அந்த மாநாட்டை ஒருபோதுமே தமிழக அரசு நடத்துறதுக்கு உத்தரவு கொடுக்கக்கூடாது. குறிப்பாக வந்து காவல்துறையும் ஆஹ் ஸ்டாலின் அவர்களும் அப்புறம் வந்து அறநிலைத்துறை சேகர் அவர்களும் இவங்க எல்லாருமே வந்து இந்த மாநாட்டை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு பதிவை மிக மிக கேவலமான முறையில ஒரு எம்எல்ஏ அப்படின்னு கூட இல்லாம இப்படியாப்பட்ட ஒரு விஷத்தை கக்கி வச்சிருக்கிறாரு விடுதலை சிறுத்தை சார்ந்த இந்த பாலாஜி. இதை பார்த்த பல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியர்களும் பாலாஜி அவர்களை போட்டு வெளு வெளுன்னு வந்து பாத்தீங்கன்னா வெளுத்து தள்ளிட்டு இருக்கிறாங்க. நாமளும் வந்து கூட சேர்ந்து சில வார்த்தைகளோட வெளுத்து விட்டுறலாம் அப்படின்னா நாமும் வந்திருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாநாடோ மூணு மாநாடோ பல இடங்கள்ல வந்து பொதுக்கூட்டங்கள் அப்படி இப்படி நடத்துது. இப்படி நடத்துற ஏதாவது கூட்டங்களுக்கோ மாநாடுகளுக்கோ இப்படி பாமகவுடைய பெரிய பொறுப்புல இருக்கிற வன்னியர் சங்கத்துடைய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க யாராவது இப்படி போய் வந்து விடுதலை சிறுத்தையை வந்து இங்க வந்து மாநாடு நடத்தக்கூடாது, பொதுக்கூட்டம் கூட நடத்தக்கூடாது அப்படின்னு எங்கேயாவது இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்த்திருக்காங்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா, அப்படி எந்த இடத்துலயுமே எந்த காலத்திலையும் வந்து பாமகவும் வன்னியர் சங்கமும் பண்ணதே கிடையாது. ஆனா இவருக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அல்ப புத்தி அப்படின்னா, விடுதலை சிறுத்தையில இருக்கிற பாதி பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்ல வன்னியர் சமூகமோ இல்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ ஏதாவது பண்ணா இவர்களுக்கு மூக்கு வேத்துக்குது. மூக்கு வேத்துக்கிட்டு பட்டியல் சமூகத்துக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு சிண்டு முடிச்சு இந்த இரண்டு சமூகங்களும் வந்து எந்த காலத்திலையும் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், புரியுதா? ஒன்னாவே சேர்ந்துடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துலதான் விடுதலை சிறுத்தை கட்சியோடைய மிகப்பெரிய ஒரு அரசியலே இருக்கு. உம் ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு இந்த ஆள் எழுதி வச்சிருக்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த மே மாசம் வந்து அதுவும் கோடை காலத்துல வந்து மகாபலிபுரம் பக்கம் வந்து அதிகப்படியான பறவைகள் வருமா, வெளிநாட்டு பறவைகள் எல்லாம். அந்த பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா வர்றது இந்த ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மாநாடு நடத்துறதால வந்து கெட்டு போயிடுமா. எப்படி ஒரே ஒரு நாள் வந்து பாமக வன்னியர் சங்கம் மாநாடு நடத்த போது இந்த ஒரு நாள்ல வந்து வெளிநாட்டு பறவைகள்லாம் வரதெல்லாம் கெட்டு போயிடுமா, அதனால வந்து மாநாடு வந்து நடத்துறதுக்கு தடை கொடுக்கணுமா? எவ்வளவு கேவலமான ஆட்கள் நீங்கெல்லாம்.
எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா காரணம் இது. முதல்ல சம்மர் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த பறவைகள் வந்து இங்க வெளிநாட்டுல இருந்து வருது அப்படின்னு ஒரு எம்எல்ஏவா இருக்கிறவர் வந்து கொஞ்சம் லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டா நாங்களும் தெரிஞ்சுப்போம், புரியுதுங்களா? வெளிநாட்டு வாழ் பறவைகளோ இல்ல மற்ற பறவைகளோ இங்க வருது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சீசன் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மழை காலத்தை நோக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா பறவைகள் வந்து இங்க படையெடுக்கும். இல்ல மழை காலம் முடிந்த பிறகு ஒரு பசுமையான காலகட்டம் இருக்கும் பாருங்க, அனைத்து ஏரிகள்லயும் அனைத்து இடங்கள்லயும் தண்ணீரும் இதுவும் இருக்கும்போதுதான் பல பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க புலம்பெயர்ந்து சில காலம் இருக்கும். அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே போகும். இதுதான் பேசிக். இந்த பேசிக் கூட தெரியாம ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு இப்படி தற்குறித்தனமா பதிவு போட்டுக்கிட்டு பாமகவுக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் இவ்வளவு தூரம் வன்மத்தை கொட்டிக்கிட்டு தெரியறதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு வேலை. ஆஹ் அதுவும் ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு இந்த எம்எல்ஏவை கேட்டோம் அப்படின்னு வச்சுக்க, நானும் வன்னியர் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு உருட்டுவாரு. ஆனா இவர் கல்யாணம் பண்ணிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கலப்பு திருமணம். கலப்பு திருமணத்தை தாண்டி அது கேவலமான ஒரு திருமணம். அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நம்மளுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு வச்சுங்களேன். அப்படியாப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்கிற இவரு தான் வன்னியர் சங்கத்தோடைய பன்னெண்டு ஆண்டு காலம் கழித்து நடக்க போற சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு தடையை கேட்கிறாரு. எப்படி தடை கேட்கிறாரு? எவ்வளவு கேவலமான ஆட்கள். ஆஹ் பாமக எங்கேயாவது விடுதலை சிறுத்தையோடைய ஏதாவது கூட்டங்களுக்கோ ஏதாவது வந்து மாநாடுகளுக்கோ இப்படி தடையை கேட்டிருக்கா? ஒருபோதுமே நாங்க செய்ய மாட்டோம். ஆஹ் அரசியல அரசியலா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க முடியல. இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கேவலமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தெரியுது. எம்எல்ஏக்கள் இவ்வளவு தூரம் கேவலமா நடந்துக்கும் போது இதுல இருக்கிற மற்ற பொறுப்பாளர்கள்லாம் சரியான முறையில நடந்துப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்கள் எல்லாம் பட்டியல் சமூகத்தோட வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா போகணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் நாங்கெல்லாம் வாழ்றோம். ஆனா இப்படி விடுதலை சிறுத்தைகள் சிண்டு முடிச்சுக்கிட்டு அதை நம்பிக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்துகிட்டோம் பாமகவையும் இல்ல வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களை பயணப்பட்டிருக்கிற வன்னியர்களை புடிச்சுக்கிட்டு வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை புடிச்சுக்கிட்டு கிண்டலும் கேலியும் பேசிக்கிட்டு தெரிஞ்சா நாங்கெல்லாம் பொறுமை காக்க மாட்டோம் அப்படின்றதையும் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறோம். நம்ம பாமக சார்ந்த வன்னியர்களும் வந்து காலையிலிருந்து வந்து இந்த ஆளை போட்டு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. நாமளும் கூட சேர்ந்து வெளுப்போம். இப்படியாப்பட்ட ஆட்களை எல்லாம் எம்எல்ஏவா இருந்தா கூட நம்ம வெளுத்து விட்டாதான் இவர்கள்லாம் அடங்குவார்கள். புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தின் மீது திருமாவளவன் அவர்களுக்கு வன்மம் இருந்தா வன்னியர் சமூகம் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தாக இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வன்னியரே கிடையாது பாலாஜி, புரியுதுங்களா? அவர் விடுதலை சிறுத்தையோட வாழ்றாரு, அவங்களோட தான் புழங்குறாரு. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல அவரை வச்சு வந்து பண்ண இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாராம். அப்பதான் வன்னியர்கள் எல்லாம் அமைதியாயிடுவாங்களாம். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் இதெல்லாம். ஆஹ் இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆஹ் மற்ற கட்சியில இருக்கிற வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். நமக்கு சித்திரை முழுநிலவு மாநாடு எவ்வளவு பெரிய முக்கியம் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் மே பதினொன்று அன்று மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்தோட மகாபலிபுரம் மாநாட்டுல கலந்துகிட்டு அந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக மாத்தணும் அப்படின்னும் அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமலவர்மன் அன்போட சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கிட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.